வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகளுக்கு நீங்க என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க அவங்களுக்கு புரிய வைக்கலாங்க, தப்பே கிடையாது. அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு தெரிய வைக்கலாம், அதுவும் தப்பே கிடையாது. ஆனா புரிஞ்சும் புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறவங்களுக்கு, தெரிஞ்சும் தெரிஞ்சுக்காத மாதிரி பாசாங்கு பண்றவங்களுக்கு நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் கொடுக்கறத விட்டுட்டு அவங்கள விட்டு விலகி வந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்களுக்கு நீங்க விளக்கம் கொடுத்து புரிய வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில பணக்காரவங்களை பார்த்து என்னைக்குமே நீங்க பொறாமப்படாதீங்க. படுத்த உடனே தூக்கம் வந்து தூங்குறாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்து நீங்க பொறாமப்படுங்க. ஏன்னா அவங்க வாழ்றது தாங்க சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உண்மை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க அத்தியாவசியத்துக்கும் அனாவசியத்துக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க முக்கால்வாசி குடும்பங்கள் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைய சூப்பரா வாழ்வாங்க. இதுதாங்க உண்மை. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்பிக்கையும் உயிரும் கிட்டத்தட்ட ஒரே ஒரே மாதிரி தாங்க. ஏன்னா அது ஒரு தடவை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நீங்க எத்தனை தடவை போராடினாலும் மறுபடியும் அந்த விஷயத்த நம்மளால பெறவே முடியாது. இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். அதே மாதிரி இங்க வலிமையானவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எதையும் தாங்கும் இதயமா வேணா இருக்கலாம். ஆனா அவங்களுக்கும் வலிக்குங்க, வலிக்காமலாம் இருக்காது. சோ எதை வந்தாலும் அதை தாங்கிக்க கூடிய மனப்பக்குவம் வேணா அவங்களுக்கு இருக்குமே தவிர எல்லா விஷயத்தையும் அவங்களால வலிக்காம அதை ஏத்துக்கலாம் முடியாது. சோ இந்த மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. வெளியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க படுற வேதனை அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதே மாதிரி இங்க ஒவ்வொரு கல்லா சேமிச்சு அந்த பானைய நிரப்பி அதுல தண்ணி குடிச்சிட்டு போற காக்கா இருக்கு பாத்தீங்களா, அந்த காக்காவுக்கு மட்டும்தான் தெரியும் அது வந்து பேராசை கிடையாது, தனக்கு இருந்த தாகம் அப்படின்னு. அதே மாதிரிதான் இங்க ஒரு சிலரோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சேகரிச்சு சேகரிச்சு ஒரு வீட்டை கட்டுவாங்க, இல்ல ஒரு கார் வாங்குவாங்க. அது அவங்களுடைய கனவுகளா இருக்கும். ஆனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளவு பேராசை புடிச்சவனா இருக்கான் பாரு, இவ்வளோ பெரிய வீடு கட்டி என்ன பண்ண போறான் அப்படின்னு பாக்குறவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த வீட்டை கட்டுறவங்களுக்கு தான் தெரியும் அது தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ஒரு மிகப்பெரிய கனவா கூட இருந்திருக்கலாம். சோ அதுக்காக போராடி அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு அந்த வீட்டை கட்டியிருப்பாங்க, இல்ல ஒரு கார் வாங்கியிருப்பாங்க. ஆனா அது பாக்குறவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாதுங்க, அது பேராசையா தான் தெரியும். சோ அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுடைய சின்ன வயசு கனவு அப்படிங்கிறது. சோ இந்த அனுபவமும் இங்க நிறைய பேருக்கு இருக்கும். இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில அடுத்தவங்களை ஏமாத்துறதை விட தோத்து போறது ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயம்ங்க. சோ அடுத்தவங்களை என்னைக்குமே ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. சோ தோத்து போயிட்டா கூட அன்னைக்கு நை அன்னைக்கு வந்து நம்மளுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். ஆனா அடுத்தவங்களை ஏமாத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலம் முழுக்க நமக்கு அந்த ஒரு காயம் நம்ம மனசுல விட்டு மறையவே மறையாதுங்க. அதே மாதிரி இங்க தோல்விக்கு மட்டும் என்னைக்குமே பயப்படாதீங்க. முயற்சி பண்ணாம இருக்கிறதுக்கு தான் இங்க பயப்படணும். ஏன்னா இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாம சாதாரணமா உட்கார்ந்துருக்காங்க. சோ அவங்கதான் தன்னுடைய வாழ்க்கையை பத்தி பயப்படணுமே தவிர ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்குமே பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா கண்டிப்பா அவங்களுடைய வெற்றி மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவையும் விழும்போதும் விழக்கூடிய வேகத்தை விட எழக்கூடிய வேகம் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி பேசுறதுக்கு இல்லைங்க, உங்களை பத்தி பாக்குறதுக்கு கூட இங்க ஒவ்வொருத்தவங்களும் பயப்படுவாங்க. உங்களோட வாழ்க்கையில எது நடக்க கூடாதுங்கிறதுக்காக நீங்க கோபப்படுறீங்க, பேசுறீங்களோ அந்த விஷயமே நீங்க ரொம்ப கோபப்பட்டு எமோஷனல் ஆகி அந்த இடத்துல உங்களுடைய கண்ட்ரோலை இழந்து போய் நீங்க பேசுறதுனால நீங்க எது நடக்க கூடாதுன்னு நினைச்சீங்களோ அது கண்டிப்பா நடந்து போயிடும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய கோபத்தை விட்டு தள்ளிட்டு உங்களுடைய நிதானத்தை கையில எடுங்க. ஏன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிதானம் தான் மிகப்பெரிய ஆயுதமே தவிர கோபம் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்க நல்லவங்களா வாழ்ந்தாலும் சரிங்க, கெட்டவங்களா வாழ்ந்தாலும் சரி, உங்க கூட இருக்கிற பத்து பேரு நீங்க எவ்வளவு பெரிய நல்லவங்களா வாழ்ந்தாலும் உங்க கூட இருக்கிற பத்து பேத்துல ரெண்டு பேராவது உங்களை பத்தின தப்பான அபிப்பிராயம் தன்னுடைய மனசுல வச்சிருப்பாங்க. சோ அதனால யாரோ ஏதோ பேசிட்டு போறாங்க, உங்க மனசாட்சிக்கு நீங்க நல்லவங்களா வாழ்றீங்களா அதை மட்டும் நீங்க தெளிவாருங்க. அதே மாதிரி இங்க இறைவனுக்கு கொடுக்கற கொடுக்கற நினைக்கிறாங்க நிறைய பேர் நினைப்பாங்க. சோ நேர்த்தி கடன் செலுத்துவாங்க, நிறைய விஷயங்கள் கடவுள். இப்ப நான் ரீசெண்டா ஒரு விஷயத்த வந்து படிச்சேங்க. திருப்பதி கோவில்ல எத்தனையோ கோடியை வந்து கொண்டு போய் ஒருத்தவங்க கொடுத்திருக்காங்க. சோ நான் அது வந்து கொடுக்கறது வந்து தப்புன்னு சொல்லலைங்க. இறைவனுக்கு கொடுக்க நினைக்கிறத விட இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம கிட்ட யாசகம் வாங்குற அளவுக்கு இறைவன் ஒன்னும் ஏழை கிடையாது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க, தப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மேல இருக்கிறவங்களை பார்த்து என்னைக்குமே நீங்க ஏக்கப்படாதீங்க. ஏன்னா அதை பார்த்தா நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். அதே மாதிரி நம்மள கீழே இருக்கிறவங்களை பார்த்து ஏளனமா நினைக்காதீங்க, நமக்கு தலைக்கணம் தான் வரும். என்னைக்குமே அடுத்தவங்களை நம்மளோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க நீங்களா வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். அதே மாதிரி நமக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பொருள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பொருளோட அருமை ஒரு நாளும் அது பக்கத்துல இருக்கும்போது நமக்கு புரியவே புரியாதுங்க.
அது நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமையே நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி உங்க மேல கோபப்படுறவங்க கிட்ட எப்பயுமே நீங்க பக்கத்திலேயே இருங்க, அவங்க கூட நெருக்கமா இருங்க, தப்பே கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டு மட்டும் நீங்க விலகியே இருங்க, அதுவும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இங்க வாழ்க்கையில நாம விழுந்தாலும் சரி எழுந்திருச்சாலும் சரிங்க, எப்பயுமே எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். கீழே உளுந்த உடனே எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தைரியமும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை யாராலையும் வீழ்த்த முடியாது. அதே மாதிரி இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஏணியில யார நம்பியும் தயவு செஞ்சு ஏறிடாதீங்க. என்னைக்கு வேணாலும் உங்களை ஏத்தி விட்டுட்டு ஏணிய புடுங்கிறதுக்கு உங்களை சுத்தி ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கும். அதனால உங்களுடைய கைய ஊனி கரணம் போட்டு வாழ்க்கையில நீங்க முன்னேறுங்க. அடுத்தவங்களை வச்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்லாம் கனவு காணாதீங்க. அது வந்து நினைக்குமா, அது அது வந்து நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பாத்தீங்களா, அது என்னைக்குமே யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு புதிர். சோ இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கறது யாராலையும் கணிக்கவே முடியாது. ஏன்னா தென்னை மரத்துல இருந்து கீழே விழுந்து பொழைச்சவங்களும் இருக்கிறாங்க, திண்ணையில இருந்து கீழே விழுந்து இறந்து போனவங்களும் இருக்காங்க. சோ இந்த நிமிஷம் மட்டும்தான் நிலையான வாழ்க்கை. அடுத்த நொடி நம்மளுக்கு நிலையில்லாத வாழ்க்கையில இது இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கறது யாராலையும் கணிக்கவே முடியாதுங்க. சோ இங்க ஆயிரம் பேர் உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னா நீங்க உழைச்சா மட்டும்தான், நீங்க சிந்திச்சு செயல்பட்டா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும். அதை விட்டுட்டு எல்லாரும் உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. சோ வாய்ப்புகளை கிடைச்சாலும் அது யார் ஒருத்தர் சரியா பயன்படுத்துறானோ அவன் தான் தன்னுடைய வாழ்க்கைய முழுசா அனுபவிக்க முடியும். சோ இது எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிறவங்க நடிக்கிறாங்க, பாசாங்கு பண்றாங்க, அவங்க கூடலாம் என்னால எப்படிதான் வாழ்றதுனே தெரியலையே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. சோ நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க, நீங்க எவ்வளவு பெரிய நல்லவங்களா இருந்தாலும் உங்களை பத்தி குறை சொல்றதுக்கு, உங்களை பத்தி புறம் பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. அதனால அதையெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போற பாதை சரியா இருந்துச்சு அப்படின்னா யார பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. திரும்பி பார்த்து உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.